அப்பா, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு நாட்டு கார்த்திகை என்னென்ன சமையல் பண்ணியிருக்கோன்னு வாங்க பார்க்கலாம். மட்டரிசி சாதம், கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை காரக்குழம்பு, சவ் சவ் கூட்டு, கேரட் பீன்ஸ் பொரியல், வாழைக்காய் வறுவல், நவதானிய மசால் வடை, அரிசி கொழுக்கட்டை, தக்காளி ரசம்.
என்னப்பா அது நாட்டு கார்த்திகை?
முதல் நாள் திருவண்ணாமலையார் கார்த்திகை, ரெண்டாவது நாள் பெருமாள் கார்த்திகை. இந்த பெருமாள் கார்த்திகை தான் நாட்டு கார்த்திகைன்னுவாங்க. நாட்டு கார்த்திகைக்கு முக்கால்வாசி பேர் வந்து நான்வெஜ் தான் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து வியாழக்கிழமைன்றதால நான்வெஜ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக காரக்குழம்பு, வாழைக்காய் வறுவல், மசால் வடை அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் செஞ்சுருக்கோம். எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, அமோகமாக வாழுங்க. நன்றி.